நான் ஏன் பிறந்தேன்? நான் ஒரு மனிதனாக பிறப்பதற்கு விரும்பினேனா? நிச்சயமாக இல்லை. நான் பிறப்பேன் என்று நான் பிறந்த பிறகுதான் தெரியும். எப்படி எனக்கு தெரியும் என்றால், என் தாயார், நீ ஒரு ஆண் குழந்தை, என் வயிற்றில் நீ பிறந்தவள், பிறந்தவன் என்று அன்னை சொன்னார். தந்தையோ, நான் தாண்டா உனக்கு அப்பன் தகப்பன் என்று தமிழிலே சொன்னார்கள். நான் தெரிந்து கொண்டேன். அப்பொழுதல்ல, நான் ஒரு தமிழன் என்று, நான் பேசக்கூடிய மொழி தமிழ் என்று, இவர்கள்தான் தாயார், இவர்கள்தான் தந்தையார் என்று பல நாட்களுக்கு அப்புறம், பல மாதங்களுக்கு அப்புறம் நான் தெரிந்து கொண்டேன். இப்படி நான் பிறப்பதற்கு விரும்பவில்லை. எப்படி தெரியும்? விரும்பியது தாயும் தந்தையும் தான். அதனால்தான் நான் பிறந்தேன். ஆனால் நான் இறக்கப் போவது என் தாயும் தந்தையும் விருப்பம் அல்ல. அப்படி நான் என்னாலும் வாழ முடியாது. ஏனென்றால் என் தாயும் தந்தையும் இறந்து விட்டார்கள். நானும் ஒரு நாளில் இறந்து விடுவேன். இது காலத்தின் கட்டாயம். பிறந்தவன் இறந்துதான் ஆக வேண்டும். நான் திருமணம் செய்து கொண்டேன். மனைவி தற்பொழுது மனைவி இறந்து விட்டாள். ஆனால் பிள்ளைகள் இருக்கிறார்கள். நான் இருப்பேன். உயிருடன் இருக்கும் வரை நான் ஒரு தந்தையாக இருப்பேன். ஆனால் என் காலமும் முடிந்துவிடும். இப்பொழுது எனக்கு ஒரு மகனாக இருந்தேன், ஒரு தந்தையாக இருந்தேன். இப்பொழுது ஒரு தாத்தாவாக நான் மாறிவிட்டேன். மூப்பு காலமாக ஆக நான் மூப்பின் அடையாளமாக நான் ஒரு முதியவனாக இருக்கிறேன். இன்னும் எத்தனை வருடத்தில் நான் முதியவனாகவே இருப்பேன் என்றால், சாகும் வரை நான் முதியவன்தான். இனிமேல் எனக்கு இளமை கிடையாது. மனதில் வேண்டுமானால் இளமை இருக்கலாம், ஆனால் வயோதிகம்தான், வயதாகிவிட்டது. ஒரு நாள் குழந்தையாக இருந்து, ஒரு மாத குழந்தையாக இருந்து, ஒரு வருட குழந்தையாக இருந்து, 10 வருடம், 100 வருடம் இன்னும் வரவில்லை. 90 வயது வந்துவிட்டது. இனியும் அது எத்தனை நாள் தொடரும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் முடிவு வரும். ஒரு புத்தகத்தை ஒருவர் எழுதுகிறார் என்றால் அங்கே முற்று பெறும், எண்ட் என்று ஒரு முடிவு வரும். அதை நோக்கித்தான் தற்பொழுது நான் பயணிக்கிறேன். இதில் எனக்கு கஷ்டமும் இல்லை, நஷ்டமும் இல்லை, லாபமும் இல்லை, எந்த விதமான இடர்பாடுகளும் இல்லை. இதை சந்திப்பதற்காக நான் தயாராகவே இருக்கிறேன்.
எது வேண்டுமானாலும் நடக்கட்டும், என்னை கேட்காமல் நான் விரும்பாமல் பிறந்தேன். அதுபோல நான் விரும்பி இப்பொழுது என்னுடைய இறுதி நிலையை நான் கடந்து கொண்டு போகிறேன். ஒரு நாள் இந்த மனித வாழ்க்கை பயணம் முடிவடையும். ஆனால் எல்லோருடைய மனதிலும் நான் நிலைத்திருப்பேன். என்னுடைய படங்கள் அது சான்றாக இருக்கும். நான் எழுதிய படங்கள் இருக்கும். நான் உருவாக்கிய யூடியூப் இருக்கும், முகநூல் இருக்கும், பல படங்கள் எனக்கு சான்றுகளாக இருக்கும். இவர் ஒருவர் இருந்தார், இவர் ஒரு கிராமத்தில் பிறந்தவர், கல்லூரியில் படித்தவர், சென்னையில் வாழ்ந்தவர், பல ஊர்களுக்கு சென்றுள்ளார் என்று அவர்கள் சொல்வார்கள். படத்தை பார்த்துவிட்டு, ஓ, இது இங்கிலாந்தில் எடுத்ததா, இது ரஷ்யாவில் எடுத்ததா, இது அமெரிக்காவில் எடுத்ததா, இது வியட்நாமில் எடுத்ததா, இது சிங்கப்பூரில் எடுத்ததா, இது இலங்கையில் எடுத்ததா, பாரிவில் எடுத்ததா, அல்லது ஒவ்வொரு இடமாக அந்த படத்தை பார்த்து கதை சொல்லும். நான் இங்கெல்லாம் வாழ்ந்திருக்கிறேன், சென்றிருக்கிறேன் என்பது எல்லோருக்கும் அது தெரிவிக்கும். எனவே ஒரு மனிதன் பிறக்கிறான், இறக்கிறான். அது தோற்றம், முடிவு இரண்டும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் உண்டு. அதைத்தான் நான் எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும். நான் 100 வருடம் வாழ்வேன், 200 வருடம் வாழ்வேன் என்று சொல்வதில் அர்த்தமில்லை. எந்த நிகழ்ச்சி எந்த நேரம் வேண்டுமானாலும் இறப்பு நிகழலாம். எப்படி திருமணம் நிகழ்ந்ததோ அதுபோல ஒரு இறப்பும் நிகழும். ஏனென்றால் தொடர் இருந்தால் அதற்கு முடிவும் இருக்கும். எனவே இதை நீங்கள் புரிந்து கொண்டால் சரி, நான் புரிந்து கொண்டேன். இது இன்றல்லவ என்றோ நான் புரிந்து கொண்டேன். அதனால்தான் அதை பற்றி தொடர்ந்து ஒரு காணொளியாக என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக நான் தற்பொழுது பெங்களூரில் இருந்து பேசுகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நாள் வாழ்த்துக்கள். இன்றோடு ஏப்ரல் மாதம் முடிந்து விடுகிறது. நாளையிலிருந்து மே மாதம் தொடங்கிவிடும். கத்திரி வெயில் ஆரம்பித்துவிடும்.